Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசியை வச்சு காலையில் டிஃபன் ரொம்ப கம்மியான செலவில் ஈஸியான டிஃபன் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். கால் டம்ளர் அளவு ரேஷன் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையுமே பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு தடவை பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி விட்டுருங்க. அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற தண்ணியும் இந்த அரிசி பருப்பு ஊ ஊறி வந்துடும். நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். பொழு பொழுன்னு இருக்கிற அரிசியும் பருப்பையும் ஒரு குக்கரில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. சிம்ல அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். ஆறுனதுக்கப்புறம் ஈரமில்லாத மிக்சர் ஜாரில் நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ரவை பக்குவத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ குக்கரில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடலப்பருப்பு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு கால் டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையுமே சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் அளவு அரிசி பருப்பு எடுத்திருந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு தண்ணி எல்லாமே கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்திங்கன்னா கட்டி விழுந்துடும். சிம்மில் வச்சு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு கட்டி இல்லாமல் இருக்குங்க. சிம்மில் வச்சு சேர்க்கும்போது இந்த கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் தம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக ரேஷன் அரிசி பருப்பையும் வச்சு ஒரு சூப்பரான அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நெய்யில் வறுத்த முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கம்மியான செலவு தாங்க ஆகும். எண்ணெய் கடுகு சீரகத்துக்கு ஆக வேண்டிய செலவு தான். சூப்பரான காலையில் டிஃபன் ரொம்ப கம்மியான செலவில் இந்த உப்புமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபிஸ் இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.